குருவே சரணம் குருவே துணை பாவியாளர்கள் அனைவருக்கும் வணக்கம் இறை பத்து தேதி சார்பாக உங்களை அங்கோடு வரவேற்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஒரு மூன்று கிரகங்களுடைய இட அப்படிங்கிறது இருக்குது எப்பவுமே இந்த வருட கிரகங்களுடைய இடப்பயிற்சியில குரு பயிற்சி அப்படிங்கிறது எல்லாரும் வந்து நமக்கு ஒரு நல்லது நடக்காதா அப்படிங்கிற மாதிரி பொதுவாக பார்ப்பாங்க அந்த வகையில குரு பயிற்சி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சரியாக மே மாதம் பதினைந்தாம் தேதி ரிஷபராசியில இருந்து மிதன ராசிக்கு இடப்பயிற்சியாக போகுது அதுக்கு முன்னாடியே வந்து இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மார்ச் மாதம் சரியாக இருபத்தி ஒன்பதாம் தேதி சனி பகவான் கும்பராசில இருந்து மீனராசிக்கு இடப்பயிற்சியாக போற அதன் பிறகு மதுரை மே மாசம் சரியாக ஒரு பதினெட்டாம் தேதி ராகு கேது இடப்பயிற்சி மீனராசில இருந்து கும்பராசிக்கு ராகு பகவானம் கன்னிராசில இருந்து சிம்மராசிக்கு கேது பகவானும் இடப்பயிற்சி ஆக போறாங்க இது இடப்பெயர்ச்சியானது இப்ப நம்மளுடைய கோச்சார ராசி சக்கரத்துல இப்படிதான் இருக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல பொதுவா நம்ம பதினொன்று ராசிகளுக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு பலன் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது நம்ம வந்து பாத்தீங்கன்னா பொதுவா சொல்றதுக்கும் நம்ம இந்த மாதிரி இந்த கிரகங்களை வந்து இப்படிதான் நகர்ந்து நிற்கும் ஒரு வருட கணக்குல ஒரு ஒரு வருஷம் நிக்கிறது ஒரு பதினெட்டு மாதம் நிக்கிறது ஒரு இரண்டரை வருடம் மட்டுமே தான் பொதுவாக அந்த ராசிக்காரர்கள் வந்து அனுபவிப்பாங்க இது வந்து ஒரு பொதுவான பலம் தான் சரிங்களா ஒவ்வொரு சுயதாரணத்துக்கும் இன்னும் கொஞ்சம் பலம் வந்து வெளிப்படுத்தியோ அல்லது இன்னும் கொஞ்சம் வந்து ஒரு கிளாரிட்டியோ கொடுக்க முடியும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு இந்த ராசி பலனை பார்ப்போம் அஹ் நம்ம ஒவ்வொரு ராசிக்குமே ஓரளவுக்கு வந்து எல்லாருக்கும் புரியுற மாதிரி எப்படி இருக்கும் அப்படிங்கிறத வந்து போட அடுத்து நம்ம கடகராசிக்காரர்களுக்கு பார்க்க போறோம் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து எப்படி இருக்கும் அப்படிங்கறத கடகம் கடகராசி பொறுத்த வரைக்கும் ஆஹ் இங்க அஷ்டம சனிகாலம் முடிந்து சனி பகவானின் பாக்கிய காலத்தை அனுபவிக்கக்கூடிய யோகமான காலகட்டம் இன்னைக்கு கடகராசியில் நிறைய பிரபலங்கள் எல்லாம் இருக்கிறாங்க அதெல்லாம் கூட நம்ம வந்து சொல்ல முடியும் ஆஹ் நிறைய மாற்றங்களுக்கான காலகட்டம் அப்படின்னு சொல்லிக்கலாம் அஷ்டம சனி காலத்துல கடகராசிக்காரர்கள் போல நிறைய கஷ்டப்பட்டவர்கள் இருக்க மாட்டாங்க என்னங்க அது அஷ்டம சனி அப்படின்னு கேட்டீங்கன்னா சனி இங்க இருந்த ஒரு கடந்த ஒரு இரண்டரை வருடமா அடுத்து இங்க போக போறாங்க சனியினுடைய பார்வை சந்திரனுக்கு கிடைக்காத காலகட்டம் அதாவது திரிகோட பார்வைகளிலையோ அல்லது பாக்கியோ இந்த மாதிரி மறைஞ்சிருப்பார் சனி பகவான் பாத்தீங்கன்னா சில விஷயங்களை அனுபவிச்சு ஆகணும் அப்படிங்கிற மாதிரி நிறைய ஆஹ் பலன்களை அனுபவித்து அன்பர்களுக்கு யோக பலனாக உங்க ஜாதகத்திற்கு ஒன்பதாம் இடத்தில் வரக்கூடிய சனியால் பாக்கிய சனி அப்படிங்கறத அடுத்த ஒரு இரண்டரை வருடம் யோகமாக அனுபவிக்கக்கூடிய யோகம் இதுல பனிரெண்டில் வரக்கூடிய குரு அதே சமயம் உங்களுடைய ராகுவினுடைய தாக்கம் வந்து பாத்தீங்கன்னாக்கா உங்களுக்கு கம்மியாயிருச்சு திரிகோண பாவத்தில் அதே மாதிரி பாகிஸ்தானத்தில் இருந்த ராகுவியனுடைய தாக்கம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் சரியாக குறையும் ராகுமெல்லாம் தாக்கம் பண்ணாங்க என்ன சொல்லுங்க பாக்கலாம் அப்படின்னா நீங்க ஆசைப்பட்டது நிறைய விஷயம் நடக்கல அதுக்கு ராகு பகவான் வந்து ஒரு காரணம் ஒரு சில பயங்கள் எல்லாம் வந்து இந்த விஷயத்துக்கு எவ்வளவு பயப்படணுமா அப்படின்ற மாதிரி யோசிச்சு அஹ் பயந்து பயந்து பாத்தீங்கன்னா அப்படியே வச்சிருந்த விஷயங்கள்லாம் வந்து நிறைய இருந்திருக்கும் அதே மாதிரி ஒரு ஒரு சில இடங்கள்ல வந்து முக்கியமான நிறைய நபர்களை தோல்வித்து காட்டியிருப்பார் ராகு வந்து பாத்தீங்கன்னா ஒரு நாகம் பாம்பு கிரகம் அப்படின்னு ஜோதிட சாஸ்திரத்துல சொல்லப்பட்டிருக்கு சோ அந்த வகையில வந்து நிறைய நபர்களின் உண்மை முகத்தை வந்து தோடுவித்து காட்ட காட்டின காலகட்டம் இருந்தாலும் எதுவுமே பண்ண முடியாது அப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயத்த வந்து பிளான் மட்டும் வச்சுக்கிட்டு பிளான் வந்து ஓபன் பண்ண முடியாம ஓபன் பண்ணி பண்ணி ஃபெயிலியர் ஆன காலகட்டம் அப்படிங்கிறது உங்களுக்கு முடிஞ்சிருச்சு நிறைய நல்ல பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல ஸ்தானத்தில் வரக்கூடிய குரு பகவான் என்ன பண்ணுவாரு கிரகத்துக்கு பண்ணுங்களை வர குரு என்ன பண்ணுவார் அப்படின்னா குரு எதுக்குமே ஒரு சுபத்தன்மை கொடுக்கக்கூடிய கிரகம் நம்ம முதல்ல புரிஞ்சுக்கணும் பன்னெண்டுல வந்து வந்தாக நிறைய செலவுகள் நடக்கும் அது எல்லாமே தேவையான செலவு அந்த செலவு பண்றதுனால நம்மளோட வாழ்வியல் மாற்றங்கள் ஒரு பெருமையா இருக்கும் செலவு பண்ணிட்டு இந்த செலவு நான் சொல்லிட்டு அந்த செலவு வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஒரு கடன் அடைக்கும் அல்லது நம்மளுடைய ஸ்டேட்டஸ்க்காக வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய மரியாதையை உயர்த்துவதற்காக நிறைய செலவுகள் வந்து பாத்தீங்கன்னா கொடுப்பாரு அதனால இது ஒரு நல்ல ஒரு சூப்பரான காலகட்டம் அப்படிங்கிறது கடகராசிக்கார்பர்களுக்கு கடகராசிக்கார்பர்கள் அதாவது ஆதிபராசக்தியினுடைய வழிபாடு அல்லது லோக்கல்ல இருக்கக்கூடிய அம்மன் வழிபாடு அம்மன் கோயில் வந்து சாதாரணமாக அன்னதானம் செய்வது இது போன்ற வழிபாடுகள் செய்யும்போது செய்யும்பொழுது கடகராசிக்காரன்பர்களுக்கு அடுத்த ஒரு வெற்றிக்கான காலகட்டம் அப்படிங்கிறது நிறைய வாய்ப்புகளை ஏற்படுத்தும் ஒவ்வொரு சுய ஜாதகத்திற்கும் பலன்கள் மாறினாலும் படிக்கின்ற மாணவர்களுக்கு கட்டாயம் வந்து ஒரு கல்விக்காக வெளியில சென்று படிக்கக்கூடிய யோகம் கொஞ்ச நாள் ஹாஸ்டல்ல தங்கி நம்மளுடைய அறிவை மேம்படுத்திக்கக்கூடியது அந்த மாதிரி நிறைய நல்ல பலன்களுக்கான காலகட்டமாக இந்த கடகராசிக்கார் அன்பர்கள் இருக்குது அதே மாதிரி இந்த கடகத்துக்கு ஒன்பதாம் இடத்தில் வரக்கூடிய சனியினால வேற என்னங்க நல்ல இருக்கும் அப்படின்னா ஒரு இரண்டரை வருட காலம் குரு வீட்ல இருந்து இந்த மூன்று நீர் ராசிகளும் வந்து பாத்தீங்கன்னா கனெக்ட் பண்ணுவார் திரிகோண கனெக்ஷன்ல சனி பகவான் இந்த காலகட்டத்துல கொஞ்சம் ஒரு சில நபர்கள் வந்து உங்களை கலந்து அடிப்பாங்க அதாவது நல்லா வெளியேற்ற ஹெப் பண்ற அளவுக்கு ஒரு சில விஷயங்கள்லாம் பண்ணுவாங்க அதெல்லாம் நீங்க கடந்து வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வெற்றி வந்து பாத்தீங்கன்னா நிச்சயம் அப்படிங்கிறது நம்ம தெரிஞ்சுக்கணும் நம்ம வந்து இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல எனக்கு தெரிஞ்ச ஒரு சில விஷயங்கள் வந்து நான் சொல்லியிருக்கேன் இன்னும் முதல்ல ஒரு சில விஷயங்கள் வந்து மிஸ் ஆயிருக்கலாம் ஒரு பொதுவான சொல்லும்போது ஒரு மூன்று கிரக பயிற்சிகளுக்கு ஓவரால் பலன் அப்படிங்கிறத சேனல் முதல் முறையா பாக்குறீங்க அப்படின்னா பண்ணுங்க உங்களுக்கான ஒரு சில கருத்துக்கள் இருக்கும் இல்லையா இல்ல சார் என்னோட ராசிக்கு நீங்க கொஞ்சம் தான் பலன் சொல்லியிருக்கீங்க சொல்லுங்க அப்படின்னா ஒரு சில கேள்விகள் மட்டும் நிறைய கேள்வி கேட்காதீங்க ஒரு சில கேள்விகள் மட்டும் நீங்க வந்து கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க உங்களுடைய ராசி என்னன்னு மட்டும் போட்டுட்டு நீங்க அது வந்து ஒரு பெரிய ஒர்க்கு உங்க ராசிக்கு இப்படிதான் இருக்கும் ஒரு குறிப்பிட்ட கேள்வி மட்டும் நீங்க மிஸ் பண்ணி மிஸ் நீங்க கேள்வியா கேளுங்க அதை பத்தி நம்ம முழு விளக்கம் கொடுப்போம் இந்த கேது பயிற்சிக்கு மட்டும் நான் இன்னும் கொஞ்சம் அடிச்சனா உடைய விஷயம் சொல்லிடுறேன் என்னன்னா கும்பராசி கும்பராசில இருந்து மிதனம் மிதனம் ராசி இருந்து துலாம் ராசி இந்த திரிகோண ராசிகள் அடுத்து இந்த கேது பயிற்சிக்கு பிறகு கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய ராசிகள் அப்படின்னு நான் வந்து சொல்லுவேன் அதுக்கு என்ன காரணம் எப்படி அப்படிங்கிறது என்னன்னா உடல் ரீதியாக கொஞ்சம் கவனமாக இருக்கக்கூடிய காலகட்டம் இது வந்து காற்று ராசிகள் ராகு உள்ளே வரும்பொழுது அல்லது ஒரு சில இடமாற்றங்கள் தேவையில்லாத ஒரு சில இடமாற்றங்களை ஏற்படுத்துற மாதிரி ஒரு சில சூழ்நிலைகள் ஆஹ் மன உளைச்சல் ஒரு தேவையில்லாத பயம் தொடர் பிரச்சனை சக்தி குறையிறது ஒரு சின்ன சின்ன தடுமாற்றங்கள் அப்படிங்கிற மாதிரி அமைப்பு இந்த ராசிகளுக்கு வரும் இதுக்கு உண்டான பரிகாரமாக இது வந்து எப்பயுமே காற்று ராசிகள்ல ராகு பகவான் பயணிக்கும் பொழுது உங்களுடைய ஜாதகத்தில் சூரியன் இந்த இருக்கிறாருன்னு பார்க்கணும் ஏன்னா சூரிய ராகு வந்து பாத்தீங்கன்னா பாம்பு சரிங்களா சூரியன் வந்து சிவபெருமான் சூரியன் எந்த ராசியில் இருக்கிறான்னு பாருங்க நீங்க எந்த மாதத்துல பிறந்தீங்களோ அந்த ராசியில இருப்பாரு சூரிய பகவான் சூரிய பகவான் இருக்கக்கூடிய அந்த கிழமைகள்ல சிவ வழிபாடு பண்ணணும் சிவ வழிபாடுல இந்த காற்று தத்துவம் வெளிப்படுத்தக்கூடிய தன்மை என்னன்னா யோகனுடைய திருநாமன்கள் நம சிவாய அப்படிங்கக்கூடிய பஞ்சாயத்திரம் நீங்க ஒரு ஐம்பத்தி நாலு முறை அல்லது நூத்தி எட்டு முறை திரும்ப திரும்ப சொல்லுங்க உங்களுக்கு பாதிப்புகள் குறையும் பாதிப்புகள் வரவே வராது அப்படிங்கறத நம்ம மென்ஷன் பண்றோம் கேதுவுடைய பாதிப்பு அப்படிங்கிறது ஒரு சில விஷயங்கள்ல யோகபலங்கள்லாம் இருக்குது அது நம்மளுக்கு கிடைக்கிற மாதிரி கிடைக்கணும் கிடைக்காம போனாலும் பரவாயில்ல நம்மளோட பாதிப்புகளே நம்ம கவனமா இருக்கணும் அப்படிங்கிறதுல சிம்ம ராசிக்கார்கள் மற்றும் மினராசிக்காரர்கள் தனுசு நண்பர்கள் இது சரியா வச்சுக்கிட்டோம்னா சிம்மம் மேஷம் தனுசு இந்த மூன்று வந்து அடுத்து இந்த ராகு கேதுனுடைய பேச்சுக்கு பிறகு ஒரு பதினெட்டு மாதம் ஒரு சில விஷயங்கள் வந்து கவனமாக இருக்கணும் என்ன தெரியுமா அமைப்புன்னு வரும் ஒரு மனசு இறுக்கமாகிறது ஒரு சில விஷயங்கள் வந்து தடை தாமதமாகிறது அதே மாதிரி நம்மளுடைய ஸ்பீடு குறையிறது ஒரு ஒரு படைகளை தாண்டி போற மாதிரி ஒரு சில சூழ்நிலைகளும் நிறைய ஒரு விவாதங்களுக்கு ஆளாகக்கூடிய ஒரு சில சுச்சுவேஷன் வந்து ஏற்படும் முதல்ல என்னன்னா விட்டு கொடுத்து போனாலே ஒரு எயிட்டி வந்து பாத்தீங்கன்னா பிரச்சனை வந்து சரியாக போயிடும் ஒரு சின்ன சின்ன தடைகளை பார்த்து பயப்படாம இருந்தாலே அடுத்த ஒரு எயிட்டி பர்சன்ட் பிரச்சனை வந்து பாத்தீங்கன்னா சரியாயிடும் எந்த ஒரு விஷயத்தையும் வந்து ஓபன் பண்ணாம நீங்களே வச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா பாத்தீங்கன்னா எங்களோட பாதிப்பு கொஞ்சம் அதிகமாக இருக்கும் இந்த ராசிக்காரர்கள் வாக்குவாதம் விவாதம் அல்லது எங்கேயாவது போய் சிக்கிக்கொள்வது எதையாவது கொண்டு இழப்பது அப்படிங்கிற மாதிரி விஷயங்கள்ல பெரும்பாலான ஜாதகங்கள் ஆய்வு பண்ணும் பொழுது சந்திரன் மீது கேது பயணிக்கக்கூடிய காலங்கள் அல்லது சந்திரன் இருக்கக்கூடிய வீட்டிலிருந்து திரிகோண பாவங்களில் கேது உடைய தாக்கம் இருக்கக்கூடிய தன்மைகள்ல என்ன பண்ணணும்னா சூழ்நிலை காரணமாக வந்து பாத்தீங்கன்னா மனசு இறுக்கமாயிடும் ஒரு மன விரக்தி ஏற்படும் அதே மாதிரி ஒரு இறை வழிபாடு இறையம்போடு கலக்கும் பொழுது பாத்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல அமைதி கிடைக்கும் பொதுவாக விநாயகர் வழிபாடு அப்படிங்கிறது பொதுவாக நல்லா இருக்கும் அதையும் தாண்டி அப்படின்னு நம்ம சொல்ற கேது அப்படிங்கிறது பொதுவான குரு வழிபாடுகள் இந்த மாதிரி ஜீவசமாதி வழிபாடுகள் அப்படிங்கிறது ஒரு நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் அதில் பாதிப்புகள் இருந்து நம்ம வந்து க ஒரு யோகங்களையும் கொடுக்கும் மேலும் வந்து அடுத்தடுத்த பதிவுகள் வந்து நம்ம ஒவ்வொரு ராசிகளுக்கும் தனித்தனியாக கூட ஆயுதமாக இருக்கும் நன்றி இந்த முழு பதிவையும் பொறுமையாக கேட்ட அனைத்து பார்வையாளர்கள் வாடிக்கையாளர்கள் அனைவருக்கும் நன்றி மேலும் ஒரு பதிவு சந்திப்போம் தொடங்கி நினைவிடுங்கள் இதை பற்றி கிவியோடு நன்றி